முன்னாள் காதலியின் கொலை மிரட்டல், இலங்கை பெண்ணுக்கு நியூசிலாந்தில் அடைக்கலம். இலங்கையில் தனது முன்னாள் காதலியான ராணுவ வீரர் தனது தாயையும் நாயையும் சுட்டுக் கொன்று விடுவதாக மிரட்டியதால் இருபாலின பெண்ணுக்கு நியூசிலாந்தில் புகலிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. தனது பாலியல் தன்மை காரணமாக வீட்டிற்கு அனுப்பப்பட்டு இரண்டாவது திருமணத்திற்கு கட்டாயப்படுத்தப்படுவார் என்ற அச்சமும் அந்த பெண்மணிக்கு இருப்பதாக சமீபத்திய குடிவரவு மற்றும் பாதுகாப்பு தீர்ப்பாய விசாரணையில் அவர் தெரிவித்தார். 2017ஆம் ஆண்டு தனது முன்னாள் காதலி முத்தமிடுவதை தனது அம்மா கண்டுபிடிக்கும் வரை அவர் விசாரணையில் தனது முன்னாள் காதலியுடன் ரகசிய டீனேஜ் காதலில் ஈடுபட்டதாக கூறினார். பின்னர் அவளால் வெறுக்கப்பட்ட பெற்றோர் அவளை ஒரு ஆணுடன் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தினர். இருப்பினும் அவர்களின் உறவு முடிவுக்கு வந்ததை அவரது காதலி ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். இளம் பருவத்தை கடந்து வளர்ந்து இலங்கை ராணுவத்தில் சேர்ந்த பிறகு 2021ஆம் ஆண்டு முன்னாள் காதலி 3 ராணுவ அதிகாரிகளுடன் துப்பாக்கி முனையில் அந்த பெண்ணின் பெற்றோரின் வீட்டிற்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்துள்ளார். அந்த பெண் வீட்டில் இல்லை என்று கூறப்பட்ட போது ஏ என்று மட்டுமே அடையாளம் காணப்பட்டவர். இதனால் முன்னாள் காதலி கோபமடைந்தார். அவள் தன் தாயின் மார்பில் துப்பாக்கியை நீட்டி அவளை கொன்று விடுவதாக மிரட்டியும் குடும்ப நாயையும் கொன்று விடுவதாக மிரட்டியதாக தீர்ப்பாயத்திடம் தெரிவிக்கப்பட்டது. அந்த பெண் முன்னதாக நியூசிலாந்திற்கு குடிபெயர்ந்தார். தனது முன்னாள் காதலிடமிருந்து தப்பிக்கவும் படிப்பதற்காகவும் நியூசிலாந்திடம் அடைக்கலம் கோரிய நிலையில் வழங்கப்பட்டுள்ளது.